இந்த மனசு தான் சாமி தங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு கோல்டான விஷயம் பண்ணியிருக்காருங்க நம்ம தமிழன் டிகே. பல கோடிகளை ஒருவருக்காக தூக்கி எறிஞ்சிருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம தமிழன் டிகே, அதாவது dinesh Karthik. ஓகேவா, CSKவில் வந்துட்டு இணைந்திருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ipl mega auction வந்துட்டு நெருங்கிருச்சு. ஓகேவா, அதாவது நெக்ஸ்ட் இயருக்கான மெகா ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த month twenty four twenty five அபுதாபியில் நடைபெற உள்ளது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பிளேயர்கள் வந்துட்டு ipl ஏலத்தில் ஆடாயிருக்காங்க. ஓகேவா, கேஎல் ராகுல், சீனியர் பிளேயர்கள் Starc, David Miller, Faf du Plessis, Ashwin and Nitish Rana, Ishan Kishan, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஏகப்பட்ட பிளேயர்கள் பார்த்தீங்கன்னா ipl களத்தில் வந்திருக்காங்க என்று சொல்லலாம். இந்த வருடம் மெகா ஆக்ஷன் தான் வேறு லெவலில் இருக்க போகிறது. பஞ்சாப் டீம் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கோட்டை மறுபடியும் அடிச்சுட்டு அழிச்சிட்டு முதலிருந்து அப்புக்குட்டி கோட்டை போடு டீம் எடுத்துக்கலான்னு ரெண்டே ரெண்டு பிளேயர் தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க, உருப்படாத பிளேயர். பட்டு இந்த நிலையில் வந்துட்டு இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தாங்க, அதாவது போன இயரோட IPL விடை பெற்று விட்டார் விடை பெற்று விட்டார் என்றே சொல்லலாம் நம்ம டி டிகே. ஆர்சிபியில் அவருக்கு செம்ம வைப்புன்னு வைங்கள, ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க பெங்களூரில். பட்டு அதற்கு ஒரு நன்றி கடனாக அந்த டீம் பேட்டிங் கோச்சாக இருக்கலாம். இப்போ எப்படி பொல்லாட் வந்துட்டு மும்பை டீமில் தான் விளையாண்டார், இப்போ எம்ஐ டீமுக்கு பேட்டிங் கோச்சாக இருக்கார். அவர் என்னைக்கு பேட்டிங் கோச் ஆனாரோ அன்னையிலேருந்து மும்பை தரிசு நிலம் தான். ஓகே, அதே மாதிரி ஆர்சிபி டீமுக்கு பேட்டிங் கோச்சாக இருக்கேன், அதாவது பதினோரு கோடி இவருக்கு சம்பளம் கொடுத்துருந்தாங்க. இவரும் ஓகே பண்ணார், உபே பண்ணார். ஆனால் dhoni க்கு வந்துட்டு இது லாஸ்ட் இயர் csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க டிகேவை, நீங்கள் ஒரே ஒரு வருடம் ப்ளே பண்ணுங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் ipl மட்டும் நம் உங்கள் சொந்த மண்ணுக்கு ப்ளே பண்ணுங்கள், தமிழ் மண்ணுக்கு ப்ளே பண்ணுங்கள், சென்னை அணிக்கு ப்ளே பண்ணுங்கள், ஏன்னா உங்களுக்கு எபிலிட்டி இருக்குது, நீங்கள் ரிட்டையர் ஆகிற வயசு இது கிடையாது, dhoni யோட கடைசி இயர், அவருக்காக நீங்கள் விளையாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வார்த்தைக்காக வந்துட்டு dinesh Karthik அந்த பதினோரு கோடியை தூக்கி எறிஞ்சிட்டு நான் பேட்டிங் கோச்சாக செயல்பட முடியாது, நான் சென்னை டீமுக்கு விளையாடுறேன், ஏன்னா அவரை அவரை வந்துட்டு கௌரவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னை மண்ணுக்கு ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, அவருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு டிகே அங்கே குட் பண்ணிட்டு சென்னை டீமில் twenty five I P L play பண்ண போகிறாருங்க. எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ண போகிறாரு. இவருக்கு எவ்வளோ கோடி பிக் பண்ணியிருக்காங்கன்னா ஏறத்தாழ நமக்கு வந்த செய்தி ஆறு ஆறு ஏழு கோடி லெவலில் வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க. பட்டு அங்கே வந்துட்டு பதினோரு கோடி கொடுத்துருந்தாங்க. அந்த மீதி இருக்கிற ஐந்து கோடி எனக்கு தேவையில்ல, dhoni பக்கத்தில் இருக்கணும், ஏன்னா இந்திய இந்திய அணிக்கு எல்லா வேர்ல்டு கப்புமே வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இன்றைக்கி இந்திய டீமை வந்துட்டு எதிரணியால் பீட் பண்ண முடியலைன்னா, அதாவது சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணிலே சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் இந்தியாவை சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்க முடியலைன்னா அதற்கு காரணம் மிகப்பெரிய பேஸ் போட்டவர் வந்துட்டு எம்எஸ் dhoni தாங்க. அவர் கேப்டனாக வந்த பிறகு தான் பதினோரு பேருமே, அதாவது ஆஸ்திரேலியா வீரர்கள் மாதிரி மேட்ச் வினராக இருந்தால் தான் சர்வே பண்ண முடியும், ஜெயிக்க முடியும்னு அந்த வழிகாட்டல் தான் எல்லா கேப்டன்களும், அவருக்கு அப்புறம் அடுத்து வந்த கேப்டன்கள் எல்லாருமே அதை எக்ஸிக்யூட் பண்ண அதுக்கப்புறம் ipl வந்தது. இந்த நிலையில் இந்திய டீம் பிளேயர்கள் மாதிரி இப்போ வேறு எந்த கண்ட்ரிலையுமே தரமான வீரர்கள் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கடினம் என்றே சொல்லலாம். இதுக்கெல்லாம் காரணம் யார்? dhoni என்று தாங்க சொல்லணும். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி அவருக்கு ஏதாவது ஒரு விசுவாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் கங்குவா கார்த்தி csk டீம் விளையாட ஓகே பண்ணியிருக்காருங்க. சாரி, நம்ம தமிழன் டிகே ஓகே பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. But Dhoni, D K and Ruturaj Gaikwad இவங்க மூணு பேரும் எல்லோ ஜெர்சி அணிந்து சென்னை களத்தில் ப்ளே பண்ணும்போது அது ஒரு வேற லெவல் கூஸ் பம்ப் தாங்க. டிகே திடீர்னு ஓய்வு முடிவை வாபஸ் பண்ணது. இதற்கு காரணம் csk டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இவர் டுவெண்ட்டி ஃபைவ் ipl Chennai டீமுக்கு உறுதியாக ப்ளே பண்ண போகிறாரு. இது சென்னை அணிக்கு சாதகமாக பாதகமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.